இன்றைக்கி சூப்பராக பரங்கிக்காயில் ஒரு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பரங்கிக்காய் இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். ஸோ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு வெந்தயம், கடுகு, ஜீரகம் இது நல்லா தாளிச்ச உடனே அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சோண்டு போடுறோம். அந்த வெந்தய வாசனை இதுக்கு ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஸோ இதில் வெங்காயம் பூண்டுலாம் சேர்க்க போகிறதில்ல, வெறும் இஞ்சி இது மாதிரி திருவி போட்டிருக்கேன். ஸோ இஞ்சியை நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து எல்லா மசாலா தூளையும் சேர்த்துருவோம். கரம் மசாலா, காரத்துக்கு வந்து சில்லி பவுடர், மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்தாச்சு இதோட. அதுக்கப்புறம் தக்காளி நல்லா இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 3 தக்காளி பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஸோ இதோட சேர்த்து உங்களுக்கு ஜீரகப்பொடி இருந்ததுன்னா ஜீரகப்பொடி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி. அதுக்கப்புறம் கொத்தமல்லியோட அந்த தண்டு இருக்குல்ல, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் பரங்கிக்காயை போட்டுடுறோம். இப்போ இந்த பரங்கிக்காய் தக்காளி நல்லா வதங்கணும், பரங்கிக்காய் நல்லா வேகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் மூடி போட்டு. ஸோ பரங்கிக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளிலாம் போட்டிருக்கோம்ல, அதோட நல்லா சேர்த்து வேகணும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணி விட்ருங்க. அதோட கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஆம்ச்சூர் பவுடர் இருக்கும் இல்லையா, மாங்காய் பொடி, அதையும் சேர்த்துருக்கேங்க. இதில் வந்து அந்த இனிப்பு, புளிப்பு, உப்பு எல்லாம் சேர்ந்து இந்த மசாலா சூப்பராக இருக்கும். ரைஸ், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.